Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான ஒரு இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறோம். இஃப்தாருக்கு எல்லா நாளும் விதவிதமாக செய்கிறது கிடையாது. இந்த மாதிரி அப்பப்போ சிம்பிளாகவும் இருக்கும், இல்லைனா வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபியும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்குள்ள vlog பார்க்குறதுக்கு முன்னாடி இதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ வந்து நோன்புக்கு முன்னாடியே எடுத்து வச்சது. நான் வீடியோவில் என்ன காமிச்சாலும் சரி, நிறைய பேர் வந்து இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, எங்களுக்கு இந்த மாதிரி கொரியர் பண்ணுவீங்களான்னு சொல்லி வந்து கமெண்ட்டில் கேட்பீங்க. நாங்கள் ஒரு புது பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு முக்கிய காரணமே வந்து நீங்கள் தான். இதில் ரொம்ப முக்கியமாக நான் யூஸ் பண்ணுற கத்தி, அப்புறம் சிரட்டை ஹப்பை இதெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணுறதுக்கு நான் இதுக்கு முன்னாடி வந்து நம்பர் கொடுத்தேன். இப்போ நான் காமிக்கிறது இந்த பனை ஓலை பொருட்கள் தான். நான் வெங்காயம் உரிக்கிறதுக்கு பனை ஓலையில் செஞ்ச பலாப்புட்டி வச்சுருப்பேன். அதை பற்றி நிறைய பேர் இது வரைக்கும் கேட்டிருக்கீங்க. பட் நான் யாருக்கும் வந்து அனுப்பி வச்சது கிடையாது. இந்த டைம் தான் நான் வந்து காக்கா கிட்டே சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் இதையும் வந்து சேல்ஸ் பண்ணலாம்னு. ஸோ காக்காவுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்துச்சு. இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கி வச்சுருந்தாங்க. கொரியர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து கேட்டிருந்தேன். ஸோ இன்ஷா அல்லா இனி நம்ம ஹை ஸ்டைல்ஸில் வந்து இந்த பனை ஓலை பொருள் எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பனை ஓலையில் செஞ்ச பெரிய சொலவு, அப்புறம் வந்து வெங்காயம் போட்டு வைக்கிற மாதிரி கூட, அடுத்து வந்து கிஃப்ட் போட்டு வைக்கிற மாதிரி பாக்ஸு, இடியப்பம், பரோட்டா, சப்பாத்தி அதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பாக்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து கடைக்கு போகிறதா இருந்தால் அதுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியான கூடைகளும் இதில் வந்து இருக்குது. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் ரிங் மாதிரி ரவுண்டாக ஒன்று வந்து காமிச்சிருப்பேன். அது வந்து கலவாடை. நீங்கள் அடுப்பில் இருந்து பாத்திரம் ஏதாவது சூடாக இறக்கி அது மேலே வந்து வச்சுக்கலாம். ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஷா அல்லா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கி வந்து காலையில் ஷம்ஸ் வந்து சீக்கிரமாகவே முழிச்சிட்டா. அன்றைக்கி பெருசாக எனக்கு வீடியோக்காக என்ன பண்ண போகிறேங்கிற ஐடியாவும் வந்து இல்லை. ஏன்னா நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து vlog எடுக்கிறதா பிளான் பண்ணியிருந்தேன். பட் அந்த அன்னைக்கு என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. திடீர்னு ஏதோ ஒரு வேலை வந்துருச்சு. ஸோ நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அப்படியே நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். நம்ம பிளான் போட்டது நடக்காமல் போயிடுச்சுன்னா நமக்கு எந்த வேலையுமே ஓடாது. ஸோ இருக்கிறத வச்சு எப்படியாவது வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனுக்குள்ளே போனதுமே ஃபர்ஸ்ட் வந்து கடல் பாசி தான் செஞ்சேன். இப்போ ரீசெண்டாக இந்த லாங் ஸ்பூன் பற்றி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, எங்கே வாங்குனீங்க, லிங்க் கொடுங்கன்னு சொல்லி வந்து கமெண்ட்ஸ் வருது. நான் வந்து ஆன்லைனில் வாங்கலை. ரொம்ப பெருசாக இருக்கிறது வந்து நான் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலியில் தான் வாங்கியிருந்தேன். இன்னொன்று சின்னது வந்து நான் சிங்கப்பூரில் வாங்கினது. என்கிட்ட இந்த மாதிரி மொத்தமாக நாலு பெரிய ஸ்பூன்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து ரெண்டு சிங்கப்பூரில் வாங்கினது, ரெண்டு வந்து திருநெல்வேலி போத்தீஸில் நான் வாங்கினது. லிங்க் வந்து கேட்குறீங்க. எனக்கு வந்து ஆன்லைனில் இந்த மாதிரி இருக்குதான்னு எனக்கு சரியாக தெரியல. சப்போஸ் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் வந்து லிங்க் கொடுங்க. ஸோ அன்றைக்கி கடல் பாசி பண்ணுறதுக்கும் பெருசாக எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. சிம்பிளாக தண்ணி கடல் பாசி மாதிரி தான் வந்து செஞ்சுருந்தேன். ஜஸ்ட் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்து அதில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைய வச்சுட்டு அப்புறம் நான் சீனி எதுவும் வந்து சேர்த்துக்கல, வடித்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ரோஸ் சிரப் தான் நான் சேர்த்துருக்கேன். அந்த சிரப்லேயே வந்து சீனி எல்லாமே இருக்கும். எங்கள் வீட்டில் யாரும் டெசர்ட்ஸ் எதுவும் பெருசாக சாப்பிடாட்டியும் இஃப்தார் டைமில் எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் ஷார்ட்ஸ்க்காக வந்து அடிக்கடி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ லாங் வீடியோவில் ரொம்ப பெருசாக நம்ம எதுக்குன்னு மெனக்கட்ட வேணாம்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே நான் அன்றைக்கி வந்து செஞ்சுக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி வீடியோக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் எனக்கு இனிப்பு சமோசா பண்ணலான்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்காக தான் நான் இப்போ வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். வீடியோக்காக மட்டும் இல்லை, எனக்கு இஃப்தாருக்கும் வந்து தேவைப்படும். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஒருத்தங்க வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டி இலை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நான் ஒரு இருபத்தஞ்சி பீஸ் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஆக்சுவலாக அப்போ வாங்கும் போது வீடியோ எடுக்கணுங்கிற ஐடியா சுத்தமாக கிடையாது. ஸோ அன்னைக்கு கண்டென்ட் எதுவுமே இல்லை. ஸோ உடனே வந்து அந்த இலையை எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே வச்சுட்டேன். இந்த ரெசிபி வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. நான் டூ இயர்ஸ் முன்னாடி ஷேர் பண்ணி தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் ஊரில் நோன்பு டைமில் எல்லார் வீட்லேயுமே நாங்கள் இது வந்து செய்வோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச சமோசா இது. இந்த சமோசாக்கு வந்து பாசி பருப்பு தான் எடுக்கணும். பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு. நான் லாஸ்ட்டாக ஷேர் பண்ணியிருந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, பருப்பு வந்து வேக வைக்க தேவையில்லையா, சாப்பிடும்போது வெந்திருக்குமான்னு. நீங்கள் வறுக்கும் போதே முக்கால்வாசி வெந்துடும். அதுக்கப்புறம் சமோசாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சு பொரிக்கும் போது இன்னுமே நல்லா வெந்து வந்துடும், பிரச்சனையே இல்லை. ஸோ பருப்பை வந்து வறுத்த பிறகு நான் ஒரு அஞ்சாறு ஏலக்காய் வந்து இடித்து எடுத்துக்கிறேன். அதை அப்படியே பருப்பில் சேர்த்துட்டு ரெண்டு கை நிறைய துருவின தேங்காவும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து இனிப்புக்கு நான் இன்றைக்கி வட்டுக்கருப்பட்டி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வட்டுக்கருப்பட்டிக்கு பதிலாக நார்மல் கருப்பட்டி, சீனி, ப்ரௌன் சுகர் இப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பட் வட்டுக்கருப்பட்டி வந்து இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக அந்த சீசன் வந்து இப்போ ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இந்த வட்டுக்கருப்பட்டி வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த பனை ஓலை சேல்ஸ் பண்ணுறவங்க தான் இதையும் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு நம்பரும் வந்து ஒன்று தான். இப்போ நான் பவுலில் போட்டு வச்சிருந்த பாசி பருப்பு, தேங்காய் துருவல், வட்டு கருப்பட்டி இது எல்லாத்தையுமே கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும்.
இனிப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் சமோசாலாம் வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இந்த இனிப்பு சமோசா வந்து நோன்பு டைமில் அட்லீஸ்ட் ரெண்டு முறையாவது செஞ்சுருவோம். நோன்பு தவிர்த்து மற்ற நாட்கள் இது செய்கிறதே கிடையாது. எங்கள் உமாக்கு நோன்புனா இதெல்லாம் கட்டாயமாக செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உம்மா வந்து இதெல்லாம் வந்து சாப்பிட்றதே கிடையாது. செஞ்சதுக்காக ஒன்று ரெண்டு பீஸ் வந்து எடுத்துக்குவாங்க. மிச்சது எல்லாத்தையும் நாங்கள் தான் சாப்பிட்ற மாதிரி வந்து இருக்கும். இருந்தாலும் உமாக்காக வேண்டி நான் கட்டாயமாக நோன்பு டைமில் இது வந்து செஞ்சிருவேன். இந்த சமோசா எல்லாம் வந்து வீட்டில் செஞ்சதால் கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. கொஞ்சம் நிறைய ஸ்டஃபிங் வைக்க வேண்டியதாக இருந்தது. எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக இருந்தால் பார்க்குறதுக்கு கூட வந்து பிடிக்காது. ஸோ நான் வந்து பாதியாக கட் பண்ணி சின்ன சமோசா மாதிரி கூட வந்து செஞ்சுருந்தேன். ஷம்ஸுக்கு வந்து குட்டியாக கொடுத்தா சாப்பிடுவான்னு அவளுக்கு ஏற்ற மாதிரி கூட செஞ்சு வச்சுருந்தேன். சமோசா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு மூணு மணிக்கு மேலே தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். வந்ததுமே சஹருக்கு தேவையான கறி வந்து ஆக்கிக்கிட்டு அன்றைக்கி வந்து பீஃப் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இந்த மாதிரி மத்தியானமே ஆக்கி வச்சுட்டோம்னா நைட்டு திரும்ப கிச்சனுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. கறியை மட்டும் ஆக்கி வச்சிருவேன். சஹரில் தான் இதுக்கு தேவையான அந்த கசகசா பாதாம் பேஸ்ட்டெல்லாம் வந்து விடுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கறியை தாளித்து போட்டாச்சு.
நான் ஒரு நாளைக்கு முன்னாடி வீடியோ பண்ணுற பிளானில் வந்து இருந்தேன் இல்லையா? ஸோ அந்த அன்னைக்கு வந்து வீடியோக்காக வேண்டி வெள்ளை கடலை வந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். வீடியோ எடுக்கலை. ஸோ ஜஸ்ட் வந்து சும்மா கடலையை மட்டும் வேக வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இந்த வெள்ளை கடலையை வச்சு சாட் ஐட்டம் மாதிரி செய்கிற ஐடியா வந்து இருந்துச்சு. நான் லாஸ்ட் வீடியோவில் கருப்பு கடலையை வச்சு ஒரு ரெசிபி வந்து செஞ்சு காமிச்சிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எத்தனை பேர் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு தெரியல. இந்த சாட்டுமே சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருந்துச்சு. பட் அந்த ரெசிபிலேருந்து இது நிறைய மாறுபடும். அதே மாதிரி வந்து இது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கடலைக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, மல்லி இலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக புளி தேவைப்படும், அதையும் ஊற போட்டிருந்தேன். அப்புறம் காலையிலேயே வந்து இளநீர் வந்துடுச்சு, நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இஃப்தார் டைமில் ரொம்ப கூலாக இருக்க வேணாம்னு நான் ஒரு நாலு மணிக்கிட்ட எடுத்து வெளியே வச்சுட்டேன். இதில் இந்த தேங்காயெல்லாம் கட் பண்ணி போட்டு இனிப்புக்காக வேண்டி இதுக்கும் நான் வந்து வட்டக்கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து செம சூப்பராக இருக்கும். ஆல்மோஸ்ட் பதநீர் வந்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். எனக்கு லெமன் ஜூஸ்லாம் அந்தளவுக்கு செட் ஆகாது, சட்டன் வந்து இருமல் வந்துடும். ஸோ நான் வந்து சேர்க்கலை. ஸோ இதுக்கடையில் பள்ளிவாசல்லேருந்து கஞ்சியும் வந்துருச்சு. நாலு மணிக்கு மேலே ஆகிட்டாலே வந்து கிச்சன் வந்து பிஸி ஆகிரும். ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று வேலை வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கடையில் உம்மா வந்து கிச்சனில் வந்து டீ போட்டுட்டு போயிடுவாங்க. டீ வந்து எப்போவும் என்னோட வேலை கிடையாது, உம்மா தான் எப்போவுமே டீ போடுவாங்க. காஃபி ஏதாவது போடுறதா இருந்தால் மட்டும்தான் நான் வந்து போடுவேன். ஸோ உம்மா வந்து எங்களுக்கு வந்து சீனி போட்டு டீ, உம்மாவுக்கு சீனி இல்லாத டீ எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். இப்போ இந்த கடலைக்கு நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ரொம்ப கம்மியாக தான் புளி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஜஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸும் வந்து போட்டிருக்கேன். நான் இதில் காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து ரெட் சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சாட் மசாலா இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். சாட் மசாலா இல்லாட்டி பரவாயில்லை, பட் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து செம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் போதுமாக செக் பண்ணிக்கணும். பட் நம்ம நோன்பு வச்சுருக்கோம், இருந்தாலும் நமக்கு செக் பண்ணுறதுக்கு அனுமதி இருக்குது. நான் செக் பண்ணும்போது எனக்கு வந்து உப்பு வந்து போதுமானதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சாட் மசாலாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும். காரம் மட்டும் எனக்கு தேவைப்படுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது திக்காகிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி ஊற்றிக்கிறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனி வந்து போட்டிருக்கேன். பட் நான் நோன்பு திறந்து சாப்பிட்ட பிறகு சுத்தமாக உப்பே இல்லை. திரும்ப நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது சாப்பிட்றதுக்கு இனிப்பு, புளிப்பு, காரம்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இஃப்தார் டைமில் இதில் வந்து வெங்காயம், தக்காளி, மல்லி இலை இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து இது சூடாக இருக்குது, இப்போ சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான், நல்லா கெட்டியாகிருச்சு. ஃபைனலாக இன்னும் கொஞ்சமாக சாட் மசாலா வந்து போட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் லாஸ்ட்டாக காமிச்சிருந்த அந்த கருப்பு கொண்டக்கடலை அந்த சாட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெண்டுமே கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சதுன்னா நான் இந்த ரெசிபியெல்லாம் ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
ஸோ நான் இதோட மூடி போட்டு வச்சுக்கிறேன். இனி கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். நோன்பு திறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பழம் வந்து கட்டாயமாக இருக்கும். பட் சில நேரம் பழமெல்லாம் அதிகமாக வாங்கி போட்டு எல்லாமே நிறைய கிடக்கிற மாதிரி வந்து தோணும். வேறு வழியே இல்லாமல் எல்லா பழத்தையும் வந்து கட் பண்ணி வைக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த அன்னைக்கு இந்த முலாம்பழம் வந்து எடுத்திருந்தேன். ப்ளஸ் வந்து வாழைப்பழம் நிறைய இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை, மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய இஃப்தார் சீரீஸ் வந்து நீங்கள் வழமையாக பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இந்த மாதிரி வாழைப்பழத்தில் வந்து சீனி, மிளகு, உப்பு இதெல்லாம் வந்து போட்டு வைப்பேன். நோன்பு டைமில் இதை வந்து சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் இஃப்தாருக்கு தேவையான வேலைகள் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா முடிச்சிட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு இந்த இனிப்பு சமோசாவோடு சேர்த்து நான் உளுந்து வடையும் பொரிச்சிருந்தேன். நான் ஒரு நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணதே இந்த உளுந்து வடையும் காய்கறி சாம்பார், அப்புறம் வந்து தேங்காய் சட்னி, இதெல்லாம் தான் வீடியோ எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தேன். பட் அந்த அன்னைக்கு என்னவோ தெரியல, வேலைக்கு மேலே வேலை வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நான் வீடியோ எடுக்க மாட்டேன்னு சொல்லி நானாகவே கேன்சல் பண்ணிட்டேன். சம்டைம்ஸ் வந்து அப்படி தான் இருக்கும், வேலையாக இருக்கும். இதுக்கிடையில் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுங்கிறது பெரிய ஒரு கஷ்டமான வேலை மாதிரி ஆயிரும். ஸோ நாமளே வந்து வம்பை இழுத்துக்க கூடாதுன்னு சொல்லி நானாகவே கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ ஒரு நாளைக்கு முன்னாடி பண்ண உளுந்து வடமாவும் மிச்சம் இருந்துச்சு. அப்புறம் இந்த இனிப்பு சமோசாவை தனியாகவும் சாப்பிட முடியாது, ஏதாவது ஒரு காரம் வந்து இருக்கணும். ஸோ இந்த உளுந்த வடையும் இந்த இனிப்பு சமோசாவும் சேர்த்தே வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த கடலையை வந்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டு அதில் வந்து வெங்காயம், தக்காளி, மல்லி இலை இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். மேலே ஃபைனலாக கொஞ்சமாக சாட் மசாலாவும் வந்து போட்டிருக்கேன். அன்னைக்கு பெருசாக இஃப்தாருக்கு எனக்கு எந்த வேலையும் வந்து பார்த்த மாதிரி தெரியவே இல்லை. காலையில் வந்து சமோசா ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் கடல் பாசியும் காய்ச்சி வச்சுட்டேன். மதியானம் வந்து இந்த கடலைக்கு மட்டும்தான் நான் வேலை பார்த்தேன். எல்லாமே ரெடியாக வந்து இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு இஃப்தார் வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நான் ஷேர் பண்ண ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.